வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம படர்தாமரை இன்ஃபெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா படர்தாமரை இன்ஃபெக்ஷனால் ஏற்படக்கூடிய அரிப்பினாலும் திரும்ப திரும்ப அந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன் வருதுனாலும் நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சரி, இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன் எதனால் ஏற்படுது, அதுக்கு என்ன காரணம், அது திரும்ப திரும்ப வராமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன்றது ஒருத்தர்லேருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவக்கூடிய ஒரு பூஞ்சை தொற்று. பார்க்கறதுக்கு ரவுண்டாக ரிங் ஷேப்பில் ரெட் கலரில் அந்த மாதிரி இருக்கும். அரிப்பு அதிகமாக இருக்கும். சொரிஞ்ச பிறகு அந்த இடத்துல எரிச்சலும் அதிகமாக இருக்கலாம். அதே மாதிரி உடம்புல எந்த இடத்துல வேணால் வரலாம். முக்கியமாக தொடை இடுக்கு, உடம்புல மடிப்பு இருக்க இடங்களில், விரல்களுக்கு இடையில், கை கால் தலைன்னு எல்லா இடத்துலையும் வரலாம். இது நம்ம சரியாக ட்ரீட் பண்ணாதப்போ ஒரு இடத்துலேருந்து நம்ம உடம்புலேயும் இது அடுத்தடுத்த இடங்களுக்கு இது ஸ்ப்ரெட் ஆகலாம். சரி, இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கவங்களுக்கும் சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இது ஈஸியாக வரலாம். அதே மாதிரி படர்தாமரை இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க பயன்படுத்தின திங்ஸை நம்ம யூஸ் பண்ணுறப்போ அது நமக்கு ஈஸியாக வரலாம். எப்படின்னு பார்த்தோம்னா வீட்டில், அதே மாதிரி ஹாஸ்டலில் நிறைய பேர் ஒரே இடத்துல இருக்கிறப்போ அவங்க ஒருத்தர் யூஸ் பண்ண படர்தாமரை இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க யூஸ் பண்ண துண்டோ பெட்ஷீட்டோ சோப்போ இல்லை சீப்பு அந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணுறப்போ நமக்கு அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகலாம். அதே மாதிரி வேர்க்கிற தன்மை அதிகமாக இருக்கவங்களுக்கு முக்கியமாக நல்லா வேலை செஞ்சுட்டு உடம்புல நல்லா வேர்த்திருக்க கண்டிஷனில், அதே மாதிரி ஜிம்மில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா ஈரமாக இருக்கிறப்போ அந்த வேர்வை வந்து நம்ம உடம்புல ரொம்ப நேரம் அப்படியே இருக்கிறப்போ அந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். சரி, இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷன் மறுபடியும் மறுபடியும் வராமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லியுமே நல்லா குளித்து நம்மளை சுத்தமாக வச்சுக்கணும். அதுலேயும் வெயில் காலத்துலேயும் நல்லா வேலை செஞ்சு உடம்புலாம் நல்லா வேர்த்து இருக்கும்போதும், அதே மாதிரி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணி உடம்புலாம் வேர்த்து ஈரமாக இருக்கும்போதும் அந்த மாதிரி நேரத்தில் நம்ம காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரமும் நம்ம நல்லா குளித்து சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் குளித்த பிறகு உடம்புலாம் ஈரம் இல்லாதபடி நம்மளை நல்லா தொடச்சிக்கணும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணுற டவலாக இருக்கட்டும், நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நல்லா துவைச்சதாகவும் வெயிலில் காய வச்சதாகவும் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை குளிர்காலத்துலேயோ மழை காலத்துலேயோ வெயிலில் காய வைக்க முடியலன்னா நம்ம அதை நல்லா அயன் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நைலான், பாலிஸ்டர் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் நல்லா காட்டன் ட்ரெஸ்ஸு, வேர்வை உறிஞ்சக்கூடிய நல்லா காட்டன் ட்ரெஸ்ஸு, அதுவும் ரொம்ப டைட்டாக போடாமல் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் லூஸாக யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி படர்தாமரை இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க அந்த இன்ஃபெக்ஷன் இருக்க இடத்துல கை வைக்கிறதோ சொறியிறதோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த நம்ம அந்த இடத்துல தொட்டுட்டு நம்ம உடம்புலேயே மற்ற இடத்த தொடுறப்போ அந்த இன்ஃபெக்ஷன் வந்து நமக்கு ம உடம்புல மற்ற இடத்துக்கும் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால் அது ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுக்கணும்னா நம்ம கண்டிப்பாக ம கை வைக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை நம்ம அந்த இன்ஃபெக்ஷனில் கை வைக்கிறோம்னா நம்ம உடனே சோப்பு போட்டு நல்லா நம்ம கையை கழுவிடுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி படர்தாமரை இன்ஃபெக்ஷன் இருக்கவங்க அதிக இனிப்பு சாப்பிட்றதையும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஹோமியோபதியிலையுமே இந்த படர்தாமரை இன்ஃபெக்ஷனுக்கு Tellurium, chrysarobinum, sepia, graphites, bacillinum இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த வீடியோலையும் நம்ம படர்தாமரை இன்ஃபெக்ஷன் எதனால் வருது, அது திரும்ப திரும்ப வராமல் தடுக்க என்னெல்லாம் பண்ணலாம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, இதை பற்றிலாம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.